எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? முதல்ல வந்து நம்ம ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணணும்னா முதல்ல அதை தொகுத்து வழங்குறதுக்கு சில பேரை வந்து நம்ம கூப்பிடணும். ஸோ நம்ம அவங்கள டைரெக்டாக கூப்பிட்டேன்னா வரமாட்டேன்ட்டாங்க. அவங்களுக்கு என்ட்ரி சாங்கு அவங்கள பற்றி பெருமையாக பேசினா தான் மேடைக்கே வருவேன்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவங்கள வந்து பெருமையாக சொல். ஹலோ ஹலோ, சாரிங்க, மைக்குக்கே பொறுக்கலை அவங்கள பெருமையாக பற்றி பேசுறது. மன்னிச்சிருங்க, இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் பெருமையாக பேசிட்டு தான் விடுவோம், சரிங்களா? நான் வந்து முதல்ல வந்து அவங்கள ஒரு உருவகப்படுத்தி சொல்கிறேன். ஆக்சுவலாக ஓமை வழியாக எப்படின்னா, அந்த கண்ணை வந்து மீன் விழியான்னு சொல்லுவோம் இல்லையா, கண்ணை வந்து எப்படி சொல்கிறோம், மீன் விழி அப்படின்ற மாதிரி. அது மாதிரி நான் வந்து ஓமை வழியாக வந்து இவங்களை ஒவ்வொருத்தையும் வந்து கூப்பிட போகிறேன். முதல்ல நம்ம வந்து கூப்பிட போகிறது வந்து காற்று. காற்று தமிழ் ரெண்டையும் வந்து நம்ம ஓமைப்படுத்துகிறோம். காற்று எப்படி எல்லா இடத்துலையுமே வந்து அங்கிங்கலாதபடி எங்கே இருக்குதோ அதே மாதிரி தமிழ் மொழி இங்கே தான் இருக்குது, அங்கே தான் இருக்கலாம் இல்லை, இப்போ எல்லா இடத்துலையுமே அங்கிங்கனாதபடி எல்லா இடத்துலையுமே இருக்குது. அந்த தமிழ் மொழியில் சிறந்த புலமை வாய்ந்த சில பேர் தான் நம்ம சிடர் ஆஃபீஸில் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு இப்போ நான் கூப்பிட போகிறேன். எனி கெஸ் யாராக இருப்பாங்கன்னு உங்களுக்கு எதுவும் கெஸ் இருக்குதுங்களா? வில்ஃப்ரெடா? இல்லைங்க, அவர் எல்லாருக்கும் சீஃப், அவர் வேற வேலை பிஸியாக இருக்கிறாரு. ஸோ அதனால வந்து அவங்களோட அசிஸ்டண்ட்டை தான் கூப்பிட போகிறோம். மஞ்சு வாங்க. மஞ்சு
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். வரவேற்புரையிலே எல்லாமே பேசிட்டேங்க. இனி அடுத்த ஆளை கூப்பிட்டுறலாம்.
ஓரமாக இருக்குமா?
இந்த மொத்த ப்ரோக்ராமை வந்து தொகுத்து வழங்குறதுக்கு ஒருத்தரால முடியாது. ஸோ அவங்களுக்கு கூட இன்னொருத்தரை கூப்பிடலாம். அடுத்து நான் கூப்பிட போகிறது வந்து தண்ணி. தண்ணியும் சந்தோஷமும் நான் வந்து மேட்ச் பண்ணியிருக்கேன். எப்படி காற்றை தமிழோட மேட்ச் பண்ணேனோ அது மாதிரி வந்து தண்ணி சந்தோஷம். தண்ணினாலே சந்தோஷம்னு உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறது அந்த தண்ணி கிடையாது. நான் சொல்கிறது மலை, அருவி, அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி. மலையில் குளிச்சா நம்மளுக்கு சந்தோஷம், அருவியிலேருந்து வரக்கூடிய தண்ணியை பார்த்தா நம்மளுக்கு சந்தோஷம். அது மாதிரி தீபாவளினாலே சந்தோஷம் தானே. எல்லாரையும் வந்தவங்களெல்லாம் சிரிச்ச முகத்தோட வரவேற்கிறதுக்கு நம்மளுக்கு ஆள் வேணும் இல்லையா? யாரை கூப்பிடலாம்? உங்களுக்கே தெரிஞ்சு பாருங்க, சிடார் ஆபீஸின் சிரிப்பு அழகியா. ஓகே, வெண்ணிலா அவங்கள வந்து கூப்பிடலாம். இப்ப வாங்க வெண்ணிலா.
மக்களே ரொம்ப நன்றி. என் பேரை கரெக்டாக சொல்லிட்டீங்க. Thank you so much.
சொல்லு சொல்லு.
நம்ம பிள்ளைங்க வந்து பல மாதங்கள், 2-3 மாசமாக நிறைய நாட்களாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் உங்கள் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை ஒவ்வொரு ப்ரோக்ராம் நடுவிலையும் கைத்தட்டல்களால் கொடுங்க. எல்லாரும் அமைதியாக ஃபுல் நிகழ்ச்சியும் பாருங்கள். மிக்க நன்றி. அன்போடும் மகிழ்ச்சியோடும் பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி.
சரி, காத்த கூப்பிட்டாச்சு, தண்ணியை கூப்பிட்டாச்சு. அடுத்து என்ன? நெருப்பு. நெருப்புன்றது வந்து எது கூட நாங்கள் ஓமைப்படுத்துறோம் அப்படின்னா வந்து கண்டிப்பு. ஸோ எப்படி ஒரு பெரிய நிர்வாகத்தை வந்து நம்ம வெற்றிகரமாக நடத்தணும்னா ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் போடுறோம் இல்லையா? அதெல்லாம் ஃபாலோ பண்ணாதான் நம்ம வந்து எந்த ஒரு நிர்வாகத்தையும் வந்து வெற்றிகரமாக நடத்த முடியும். அது மாதிரி நம்மளோட நிகழ்ச்சியை வந்து வெற்றிகரமாக நடத்தணும்னா ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரை கூப்பிட்டு தானே ஆகணும். நம்ம ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் யாருன்னு எதுவும் கெஸ் இருக்குங்களா? ஆமாப்பா ஆமாப்பா, ஈஸ்வரி வாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்லாம் இல்லைங்க. பாருங்க, பாட்டுலயே பாருங்க, நான் மெலோடி சாங் தான் எடுத்திருக்கிறேன். ரொம்ப சாஃப்டான ஆளு தான்.
நான் என்ன சொன்னாலும் யாரையும் நம்ப வைக்க முடியல. சரி, ஓகே. நாங்க ஒரே ஒரு விஷயத்துல தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க போறோம். ப்ரோக்ராமை வந்து டைமுக்கு ஆரம்பிச்சு டைமுக்கு முடிக்கணும். அதுக்கு உங்களோட எல்லாரோடைய கோஆப்ரேஷன் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ வந்து அந்தந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ற பசங்க ஆன் டைமுக்கு வந்துட்டாங்கன்னா சட்டு புட்டுன்னு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது தாங்க வேலை. ரொம்ப நன்றி.
என்ன சார் அதுக்குள்ள முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற சொல்லிட்டாங்க. சாப்பாடு சாப்பிட்டு தான் போவாங்க. அடுத்து காற்று முடிஞ்சது, தண்ணி முடிஞ்சது, நெருப்பும் முடிஞ்சது. அடுத்து நிலம். நிலம்னா பொறுமை, பொறுமைக்கு பேர் போனது. ஸோ நம்மளுடைய கல்ச்சுரல் கமிட்டியில் வந்து பொறுமைக்கு உதாரணமாக நாங்கள் பண்ணுற எல்லா விஷயத்துலையும் வந்து உறுதுணையாக இருந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அந்த பொறுமையின் சிகரம் பிரியா, வாங்க.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன். நிலவே ஒரு நிலவே உன் பொறுமை வென்று விடு.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு நடுவுலையும் வேணும் ஒரு பாசு, நம்ம எல்லாரும் வாழ்க்கையிலையும் வேணும் பீஸு. நம்ம தீபாவளி செலிப்ரேஷன்னாலே ஒரு மாசு. நான் இப்போ எல்லாருக்கும் சொல்ல போகிறேன் தீபாவளி விஷ். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், கடைசி நிகழ்ச்சி வரைக்கும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து பார்த்துட்டு பந்திக்கு போகுமாறு கேட்டுக்கிறோம். பை.
நீங்கள் 4 பேர் மேடைக்கு வந்துருங்கம்மா. இந்த 4 பேர் தான் உங்களுக்கு அந்த மொத்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்க போகிறாங்க. இவங்க தான் வந்து இந்த கல்ச்சுரல் கமிட்டி இருக்கக்கூடிய தொகுப்பாளர்கள். இந்தாங்கம்மா, பார்த்து.
நமக்கெல்லாம் என்ட்ரி சாங் போட்டு கொடுத்து கூப்பிட்டு
அவருக்குன்னு ஒண்ணுமே பண்ணிக்காம போறாரு.
அவருக்கு ஒரு என்ட்ரி சாங்கை இப்ப நம்ம போடுறோம்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
சொல்லிடலாமா? ஏய், துளசி கூட வாசம் மாறலாம்டா, ஆனா இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா. புயல் அடிச்சு பொழைச்சவன் கூட உண்டு, ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாதுடா.
என்ன சின்ன கவுண்டர் பாட்டு போட்டுட்டு தவசி படம் டயலாகா பேசிட்டு இருக்கீங்க?
இதுல என்னமா இருக்கு? ரெண்டுமே கேப்டன் படம் தானே, எந்த படமா இருந்தா என்ன? இப்போ உங்களுக்கு சின்ன கவுண்டர்ல இருந்து டைலாக் வேணும், அவ்வளவுதானே. இப்போ பாருங்க, இப்போ நான் துண்டை வச்சுக்கல, துண்டை வச்சு ஒரு டைலாக் சொல்றேன். இந்த துண்டை எடுத்து நான் தலையில கட்டினேன்னா,
எங்க அண்ணன் துண்டை எடுத்து தலையில கட்டினான்னா இப்ப ஆட போறாருன்னு அர்த்தம்.
அதே துண்டை எடுத்து தோல்ல போட்டேன்னா,
அவர் பாட போறாருன்னு அர்த்தம்.
அந்த துண்டை எடுத்து இடுப்புல கட்டினேன்னா,
வேஷ்டி லூசா இருக்கு, டைட் பண்ண போறாருன்னு அர்த்தம்.
அதுதான் கிடையாது, பந்தியில இறங்கி பரிமாற போறேன்னு அர்த்தம். இப்ப அதே துண்டை தலைக்கு மேல எடுத்து சுத்த ஆரம்பிச்சேன்னா,
ஐயோ தெரியலையே.
இது தெரியலையே.
தெரியலையா? ப்ரோக்ராம ஸ்டார்ட் பண்ற சொல்லாருன்னு அர்த்தம்.
அதேதான், ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு. நாங்க தான் கல்ச்சுரல் கமிட்டியை சேர்ந்தவங்க.
நாங்க தான் பூதங்கள், பஞ்சபூதங்கள்.
காற்று,
நிலம்,
ஆகாயம்,
நெருப்பு,
தண்ணீர். அனைவருக்கும்
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்க ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
3 மணி நேரம் வச்சு செய்றோம்.
நன்றி.